வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சென்ற பதிவில் ஐந்து வண்ண ஜினியா விதைகள் காம்போ பேக் கொடுக்கறத பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இந்த ஜினியா காம்போ விதைகளை பல பேரும் வாங்கி பயனடைஞ்சாங்க. இந்த வீடியோவில் சங்குப்பூ விதைகள் கொடுக்கறத பற்றி பார்க்க போகிறோம். எங்ககிட்ட lavender, light blue, white, pink, dark blue அப்படின்னு அஞ்சு வண்ண சங்குப்பூ வெரைட்டி இருக்குது. இதில் இப்போது சேல்ஸுக்கு நாலு வெரைட்டி விதைகள் இருக்குது. அது என்னென்னா multipetal white, multipetal pink, multipetal dark blue மற்றும் மல்டிபெட்டல் லாவெண்டர் விதைகள் தான். எங்களிடம் எங்களிடம் உள்ள இந்த ஐந்து வண்ண சங்குப்பூ கொடிகளும் மல்டிபெட்டல் வகையை சேர்ந்தது தான். இதுவரை நான் சிங்கிள் பெட்டல் சங்குப்பூ செடிகளை வளர்க்கலை. இது மல்டிபெட்டல் சங்குப்பூ கொடிகளாக இருந்தாலும் சிறியதாக இருக்கும்போதே, அதாவது செடிகளாக வளர்ந்து கொடிகளாக அது படர்வதற்கு முன்னாடியே பூக்களை பூக்கக்கூடியது. இந்த செடியை பாருங்கள், இதை ஒரு வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த செடி ரெண்டு அடி உயரம்தான் வளர்ந்துருக்கு. இன்னும் இதன் கொடிகள் படரவே ஆரம்பிக்கலை. ஆனாலும் தொட்டி மண்ணின் மேற்பரப்பில் இருந்து ஒரு அரை அடி உயரத்திலேயே எவ்வளவு அழகான பூக்களை பூத்திருக்கு பாருங்கள். பிங்க்கு, ஒயிட்டு, லாவெண்டர்னு எல்லா அடுக்கு சங்கு பூக்களும் இதே போல தான் கொடிகள் படர்ந்து வளர்வதற்குள் பூக்க ஆரம்பிச்சிடும். நல்ல பராமரிப்புடன் வளர்க்கும்போது கொடிகள் படர்ந்து வளரும். இதனால் நமக்கு அதிகமான பூக்களும் அதிலிருந்து அதோட விதைகளும் கிடைக்கும். எங்கள் வீட்டில் இந்த சங்குப்பூ செடிகள் படர்ந்து வளர நான் நான் ஒரு சாய்வு பந்தல் அமைச்சிருக்கேன். இதில் எவ்வளோ அழகாக கொடிகள் படர்ந்து பூத்திருக்கு பாருங்கள். இந்த சாய்வு பந்தல் குறைந்த செலவில் அமைப்பது பற்றியும் நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். தேவைப்படுறாங்க அதை பார்த்தும் தயார் செஞ்சுக்கலாம். சில பேர் சங்குப்பூ செடிகளை படர விடாமல் கொடிகளை கட் பண்ணி செடி மாதிரி தொட்டிலேயே வளர்க்க பார்க்குறாங்க. இத்தகைய செடிகள் அதிக பூக்களை பூக்கிறதில்ல. அது மாதிரி கட் பண்ணி விடும்போது அந்த கொடிகளோட வளர்ச்சியிலேயே அதோட சத்துக்கெல்லாம் வீணாயிடுது. அதனால் அது அதிக பூக்களையும் பூக்காது. அதனால் சங்குப்பூ தாவரத்தை பொறுத்த வரைக்கும் படர விட்டு வளர்க்கறது தான் நல்ல பயனை கொடுக்கும்.
அடுத்ததாக சங்குப்பூ விதைகளின் காம்போ பேக் பற்றி பார்க்கலாம். இந்த காம்போ பேக்கில் மூணு வண்ண விதைகள் கொடுக்குறோம். அது என்னென்னா ஒயிட்டு, டார்க் ப்ளூ மற்றும் பிங்க் அல்லது லாவெண்டர். இந்த பிங்க் அல்லது லாவெண்டர்னு ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே நம்மக்கிட்ட சிலர் பிங்க் அல்லது லாவெண்டர் விதையை வாங்கி இருப்பாங்க. அதனால் ஏற்கனவே விதை வாங்கினவங்களுக்கு இந்த ரெண்டில் எது தேவைப்படுகிறதோ அதையும் இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மூணு வண்ண விதைகளின் காம்போ பேக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். இதையே நீங்கள் தனித்தனி கலராக வாங்கும்போது ஒரு பேக்கெட்டு அறுபது ரூபாய் ஆகுது. இந்த காம்போ பேக்குக்கும் தனித்தனி பாக்கெட்டுகளுக்கும் நீங்கள் கொரியர் சார்ஜு தனியாக கொடுக்க வேண்டியதில்லை. இந்த விதைகளை முற்றிலும் இலவசமாக நாங்கள் பதிவு தபாலில் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம். இது மட்டுமல்லாமல் இந்த சங்குப்பூ விதை பாக்கெட்டுகள் இந்தியாவின் எல்லா பகுதிகளுக்கும் இதே விலைக்கே நாங்கள் கொடுக்குறோம். இந்த சங்குப்பூ விதைகளை பொறுத்த வரைக்கும் டார்க் ப்ளூ ஆறு விதைகளும் பிங்க் அல்லது லாவெண்டர் ஆறு விதைகளும் இருக்கும். ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் பூக்கள் அதிகம் பூத்தாலும் அதோட விதைகள் என்பது குறைவாக தான் கிடைக்கிறது. அதாவது ஒரு கொடியில் பத்து பூக்கள் பூத்தாலும் அது காய்களாவது ஒன்று அல்லது இரண்டு தான். அதனால் ஒயிட் விதைகள் ஒரு பாக்கெட்டுக்கு அஞ்சு கொடுக்குறோம். மேற் சொன்ன நாலு வண்ண அடுக்கு சங்குப்பூ விதைகளும் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சங்குப்பூ செடிகள் விதைகள் விதைத்து நாற்று எடுப்பது, நடவு செய்வது மற்றும் செடிகள் பராமரிப்பு பற்றி ஒரு வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. தேவைப்படுறவங்க அதை பார்த்தும் பயனடையலாம். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.